வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வாங்க பார்க்கலாம் என்னன்னு. இது வந்து சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க. கடையில் 40 ரூபாய்க்கு விற்பாங்க, நம்ம பாக்கெட்லலாம் வாங்கலாம். இது நான் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் ஆகட்டும். பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிற போகிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு நம்ம மிளகு போட்டால் போதும், ரொம்பலாம் போட வேணாம். போட்டு நல்லா பொரியட்டும். இது இந்த உப்புமா வந்து நார்மலாக நம்ம சாப்பிட்ற உப்புமா மாதிரி இல்லாமல் இது நல்லா நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நம்ம சுகர் உள்ளவங்கெல்லாம் இந்த இதை அடிக்கடி காலையில் செஞ்சு இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வறுபடட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நான் ஒரு 10 முந்திரி பருப்பு இருக்கும், அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முந்திரி வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேணாம். நல்லா எண்ணெயிலே ஒரு பொன்னிறமாகட்டும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொரியட்டும் முந்திரி பருப்பு. பாருங்கள், இப்போ கலர் மாறிடுச்சு. இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். ரொம்ப நமக்கு இதாகணும்னு அவசியம் இல்லை, வெங்காயம் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். இப்போ வந்து நான் ஒரே ஒரு கேரட்டு, சின்ன கேரட்டை தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏன் தக்காளிக்கு முன்னாடியே கேரட்லாம் ஆட் பண்ணுறேன்னா, அப்போ தான் கேரட்லாம் நல்லா வெந்துடும். எண்ணெயிலே நம்ம வதக்கும் போது நல்லா வெந்துடும். ஒரு 4 பீன்ஸ் இருக்கும், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் இப்போதைக்கு சேர்த்துருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றும் போது இன்னும் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே வேகட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரே ஒரு பழுத்த தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி கிண்டி விட்டுறலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு கிண்டலாம். காய் நல்லாவே எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை கிளாஸ் அந்த எல்லாமே வேகிறதுக்காக ஊற்றி நம்ம சுருள சுருள கிண்டிடலாம். கொஞ்சம் வெந்ததும் கொஞ்சம் வேகட்டும், மூடி போட்டுடலாம். வேகும் போதே நம்ம இன்னொரு கடாய் வச்சு இந்த சம்பா ரவையை வந்து லைட்டாக நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். ஏற்கனவே வறுத்து தான் அவங்க வச்சுருப்பாங்க, இருந்தாலும் நம்ம லைட்டாக வறுத்துட்டா அது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம அவங்க வறுத்தாங்களா என்னன்னு தெரியாதுல்ல, அதனால நம்ம இதை லைட்டாக வறுத்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு தான் சம்பா ரவை எடுத்திருந்தேன். அதே கப்பில் 1.5 கப்பு இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். 2 கப் கூட நம்ம ஊற்றிக்கலாம், கம்மியாக தான் ஊற்றக்கூடாது. வாங்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காய் நல்லா சுருளை வந்துருச்சு, தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு அது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிஞ்சு வரட்டும். அப்புறம்தான் நம்ம இந்த ரவையை போட்டு அதில் கிண்ட போகிறோம், இந்த சம்பா ரவையை. பாருங்கள், இதுவும் நல்லா ஓரளவுக்கு நமக்கு வறுபட்டுருச்சு. நீ அமர்த்திடலாம். இந்த அளவு கொதிஞ்சு வரணும், அப்போ தான் நமக்கு ரவை போடும்போது நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சம்பா ரவையை ஆட் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும் நம்ம. பாருங்கள், அதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கிண்டிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி கட்டிப்பட்ட மாதிரி ஆயிரும். அப்புறம் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டுறணும். சிம்லேயே வச்சு நீங்கள் கலங்க, இல்லைன்னா நமக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இருக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். நமக்கு மொதல் தண்ணி நிறையா இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் அது வெந்து வரும்போது கரெக்டாக வந்துடும் நமக்கு தண்ணி. கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா சிம்லேயே மூடி போட்டுடலாம். ஒரு ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டுடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷத்துக்கே நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கலாம். நமக்கு வெந்து வர்றது கொஞ்சம் பெருசாக தெரியும். நமக்கு சம்பாரை வந்து நம்ம போட்டதை விட கொஞ்சம் லைட்டாக நமக்கு பெருசான மாதிரி தெரியும். அதுதான் கரெக்டான அளவு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வத்தட்டும். இதில் நம்ம மஞ்சப்பொடி வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சத்தூள்லாம் சேர்க்கலை.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்தால் போதும். இதோட நம்ம கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோன்னா நமக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இந்த அளவே நமக்கு கரெக்டாக இருக்கும் சாப்பிடும்போது. காலையில் சாப்பிடும்போது நம்ம சிம்லேயே வச்சு கிண்டணும், அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை சம்பா ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் நம்ம பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸு எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை குக்கர்லேயும் நம்ம செய்யலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.